எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மரு இருக்கும் பார்த்தீங்களா? இந்த கழுத்துக்கிட்ட, அக்குள் கிட்டையெல்லாம் இருக்கும். கழுத்து பின்பகுதி நிறைய இடத்துல இருக்கும். இந்த பிரச்சனை சில பேருக்கு மூஞ்சிலையும் முகத்துலையும் இருக்கும். இந்த தோல் பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் நான் அதுக்கான தீர்வு தான் சொல்கிறேன், சரிங்களா? மனிதனோட தோல் ரொம்ப மென்மையானது. இதில் திடீரென பலருக்கு மரு எனப்படும் தோல் machcham போல தோன்றும். இது பலருக்கு கழுத்து பகுதியில தான் அதிகமா இருக்கும். இதை எளிதான ஒரு மருத்துவத்தை செய்வதன் மூலமே நாமளே அகற்றிடலாம். இதுக்கு நம்ம டாக்டர்கிட்ட எல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா பஞ்சு உருண்டை, apple cider vinegar, apple cider vinegar எடுத்துக்கணும். இதை செய்முறைன்னு பார்த்து முதலில் மரு இருக்கிற இடத்த சோப் போட்டு நல்லா கழுவிடணும். அதுக்கப்புறமா மென்மையான துணியை வச்சு அந்த இடத்தை துடைக்கணும். இப்போது வினிகர்ல பஞ்சை நல்லா ஊற வச்சுட்டு அந்த பஞ்சை மறு உள்ள இடத்துல தடவணும். இப்படி தினமும் 2லேருந்து 3 முறை செய்யலாம். வினிகர்ல உள்ள அசிடிட்டி தன்மை உள்ளதால எரிச்சல் ஏற்படலாம். இப்படியான சமயத்துல வினிகர்ல சில சொட்டு தண்ணீர் கலந்து கொண்டா அதன் வீரியம் குறையும். இப்படி செஞ்சு வந்தோம்னா ஒரு வாரத்துல மருவோட நிறம் மாறி அது தோலிலிருந்து தானாகவே உதிர்ந்துடும். அதற்கடுத்ததா erukkam pal இருக்கு பாத்தீங்களா? காட்டுல ரொம்ப தெருவுல தான் இருக்கும். அந்த எருக்கம் பாலை அப்படி உடைச்சிட்டு அதில் பால் வரும். அந்த பாலை மட்டும் அந்த மரு இருக்கிற இடத்துல வைக்கணும். காலையிலையும் சாயந்தரம் மட்டும் வைங்க, ஒன்றும் வேணாம். காலையிலையும் சாயந்தரம் மட்டும் வச்சு கரெக்டாக 3 டேஸ் வச்சா போதும். 3 டேஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா விட்டுருங்க, வைக்காதீங்க. அந்த 3 டேஸ் கழிச்சுட்டு அது ஒரு மாதிரி வீங்கின மாதிரி இருக்கும், அரிக்கும். அதுக்கப்புறம் நமக்கே தெரியாமல் அது விழுந்துரும். அரிச்சிட்டே இருக்கும், அப்புறம் தானாக விழுந்துரும், சரிங்களா? இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும், சரிங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதை விட மறக்காமல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.